எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம energeticworld YouTube சேனல்ல நம்முடைய பாரம்பரியத்தில் கோவில்களில் திருமணம் செய்து கொள்வதுதான் உத்தமம் என்று சொல்லப்படுது. இதற்கு என்ன காரணம் என்பதை பார்க்கலாம். நம்ம energeticworld YouTube சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம energeticworld YouTube சேனலை subscribe பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதுல ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். திருமணம் என்பது மிக புனிதமான சடங்கு என்று சாஸ்திரங்கள் சொல்லுது. திருமணங்கள் எத்தனையோ விதமான இடங்களில் இன்று நடத்தப்படுது. முந்தைய காலங்களில் கோவில்களில் மட்டும்தான் திருமணங்கள் நடந்திருக்கு. ஆனா இன்றைய நவீன யுகத்தில் கூட சிலர் கோவில்களில் மட்டுமே திருமணங்களை நடக்கும் வழக்கத்தையும் கடைபிடிக்கிறாங்க. இதற்கு மிக முக்கியமான காரணங்களும் கூட இருக்கு. திருமணங்கள் எப்படி நடத்தப்பட வேண்டும் என்று நம்முடைய சாஸ்திரங்கள் சில விதிமுறைகளை வகுத்து தான் வச்சிருக்கு. திருமணங்களில் கடைபிடிக்கப்படும் ஒவ்வொரு சம்பிரதாய சடங்குகளுக்கும் ஒரு ஆன்மீக மற்றும் அறிவியல் காரணம் இருக்கு. அதே மாதிரி கோவில்களில் திருமணங்கள் நடத்துவதற்கும் யாரெல்லாம் கட்டாயமாக கோவில்களில் தான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றும் சொல்லப்பட்டிருக்கு. முந்தைய காலத்தில் வீடுகளிலும் கோவில்களிலும் மட்டும்தான் திருமணங்கள் நடத்தப்பட்டிருக்கு. ஆனா இன்று பெரும்பாலான திருமணங்கள் திருமண மண்டபங்களில் தான் நடத்தப்படுது. சிலர் பாரம்பரியம் தவறாமல் திருமாங்கல்ய தாரணத்தை கோவிலிலும் மற்ற வைபவங்களை திருமண மண்டபங்களிலும் வைக்கும் பழக்கத்தை கடைபிடிக்கிறாங்க. திருமண மண்டபங்களில் திருமணத்தை நடத்துவதற்கு வசதி இல்லாதவங்க தான் கோவிலில் திருமணம் நடத்துறாங்கன்னு பலரும் நினைக்கிறாங்க. ஆனா இது உண்மையே கிடையாது. இதற்கு பின்னால் மிகப்பெரிய ஆன்மீக காரணங்கள் அடங்கிதான் இருக்கு. பொதுவாக கோவில்களில் திருமணங்களை வைத்துக் கொள்வது மட்டுமே நல்லது. வாழ்க்கை துணையை ஆலயத்தில் ஏற்றுக்கொள்வதே சிறப்பானது. அதற்காக தான் பண்டைய காலங்களில் கோவில்களை எழுப்பிய மன்னர்கள் பல நூற்றுக்கணக்கான மக்கள் அமரும் வகையில் 1000 கால் மண்டபங்களையும் கட்டி வச்சிருக்காங்க. மன்னர் காலத்தில் கணவன் மனைவி பிரிவு என்பது மிகவும் அபூர்வமான நிகழ்வாகவும் இருந்திருக்கு. தலைமுறைகள் மாற்றத்தினால் பிரிவு அதிகமாயிருக்கு என்று சிலர் சொன்னாலும் அந்த காலத்தில் இறைவனை சாட்சியாக கொண்டு வாழ்க்கை துணையை ஏற்றுக்கொண்டவர்கள் பிரிவிற்கு யோசித்தது கூட கிடையாது. திருமணம் கடவுளின் முன்னிலையில் நடைபெறதுனால தம்பதிகள் அதற்கு பிறகு இறைவனின் ஆசீர்வாதத்தோடு வாழ்க்கையை தொடங்குறாங்க. இது மன வாழ்க்கையில் நேர்மறை மாற்றங்களை நிச்சயமாக ஏற்படுத்தும். அதற்கு காரணம் இறைவன் மீதுள்ள பக்தி பயம். அதோடு கோவில்களில் எப்பொழுதும் மந்திரங்கள் ஜபம் செய்தல், ஸ்லோகங்கள் ஓதுதல், இறைவனை பற்றிய பாடல்களை ஒலிக்க விடுதல், தெய்வீக நடவடிக்கைகளை மட்டுமே கடைபிடிக்கிறதுனால அங்கு எப்பொழுதும் நேர்மறை சக்திகள் அதிகமாகவும் இருக்கும். அதனால அங்கு திருமாங்கல்யம் சூட்டிக்கொள்வது சிறப்பான பலனை கட்டாயம் தரும். கோவில்கள் அமைதியான மற்றும் புனிதமான சூழலை கொண்டு அமைவது. அங்கு திருமணம் செய்வது மணமக்கள் இருவரின் மனதிற்கும் அமைதியை தரும். இது திருமணத்தின் பொழுது ஏற்படும் பதட்டங்களை குறைத்து தெய்வீகமான முறையில் அவர்களின் நம்பிக்கைகளை அதிகரிக்கும். ஒரு சில ஜாதகங்களுக்கு திருமணமே கேள்விக்குறியாக இருக்கும். அதையும் தாண்டி வரனமைந்து திருமணம் நிச்சயிக்கப்பட்டா அவங்க எவ்வளவு ஆண்டுகள் இணைந்து வாழ்வார்கள் என்பதும் கேள்விக்குறியாகவே அமையும். அதனால அது மாதிரியான ஜாதக அமைப்பு இருக்கிறவங்களும் கடுமையான தோஷங்களால் பாதிக்கப்பட்டவங்களும் ஏழரை சனி அஷ்டம சனி நடக்கும் ஜாதகக்காரர்களும் கட்டாயமாக கோவில்களில் மட்டுமே திருமணம் செய்து கொள்வது நல்லது. கோவில்களில் திருமாங்கல்யம் சூட்டிக் கொள்வதாலேயே சில பயன்களும் நமக்கு உண்டு. கோவிலில் திருமணம் நடக்கும் தம்பதிகள் முதலில் அந்த கோவிலில் இருக்கும் மூலவரிடம் ஆசீர்வாதம் பெறும் பாக்கியத்தையும் பெறுவாங்க. இது மிகப்பெரிய அதிர்ஷ்டகரமான நிகழ்வு. தனியார் மண்டபங்களில் திருமணம் செய்து கொள்ளும் தம்பதிகளுக்கு இந்த வாய்ப்பு நிச்சயமாக கிடைப்பதும் கிடையாது. அதனால கோவில்களில் மாங்கல்யம் சூட்டிக் கொள்வதே சிறப்பானது. அதே மாதிரி ஏதாவது ஒரு காரணத்தால் முதல் வாழ்க்கையில் தோல்வியை சந்தித்து மறுமணம் செய்து கொள்ளணும்னு நினைக்கிறவங்களும் மிக தாமதமாக திருமணம் செய்து கொள்பவர்களும் கோவிலில் திருமணம் செய்து கொள்வதே சிறப்பான வாழ்க்கையை அமைத்து தரும் என்ற தகவலோடு இந்த பதிவையும் நிறைவும் செய்கிறேன்.